ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. ஓம் தத்புருஷாய வித்மஹே அட்டகாசாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வானஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இப்படி நமது வாத்தியார் சொல்லிக் கொடுத்த பைரவ மந்திரங்கள், அதாவது இந்த பைரவர் இந்த பூலோகத்திலே பிறந்த நாள், அவதாரம் கொண்ட திருநாள் தான் மகா பைரவ அஷ்டமி. இது அஷ்டமி திதியிலே அவதாரமானவர் தான் இந்த பைரவர். இது எல்லோருக்கும் அநேகமாக இந்த காலத்திலே கண்டிப்பாக தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அந்த அளவுக்கு மக்களுக்கு, அடியார்களுக்கெல்லாம், பக்தர்களுக்கெல்லாம் நல்ல விழிப்புணர்வு இருக்கிறது. அதில் ஒன்றும் குறையில்லை. அதை முறையாக செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும் அல்லவா? அது மேலும் ஒரு நினைவூட்டல், ஞாபகப்படுத்துவது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது ஆங்கிலம் பனிரெண்டு பன்னிரெண்டு பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மகா பைரவ அஷ்டமி திதி சுக்கிர யோகத்துடன் வருகின்றது என்று பூரம், நாளைக்கு உத்திரம். கல்யாண பைரவராக, யோக பைரவராக, கால பைரவராக, உன்மத்த பைரவராக, கபால பைரவராக, இப்படி பைரவருடைய அறுபத்தி நாலு விதமான அவதாரங்களை கொண்டு பைரவருக்கு நாளைக்கு செய்யக்கூடிய பூஜைகள் புனஸ்காரங்கள் அத்தனையும் இந்த பூலோகத்திலே எங்கு எந்த சிவாலயத்தில் பைரவ பூஜை நிகழ்த்தப்பட்டாலும் அந்த பைரவருக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். அவர்தான் பைரவ ஈஸ்வரர், பைரவேஸ்வரர் என்று அற்புதமாக அழைக்கிறோமே. இது கும்பகோணம் சென்னை மார்க்கத்திலே திருப்பனந்தாள் அருகிலே சோழபுரம் என்கின்ற இடம் பைரவபுரம் என்று வாத்தியார் கூறுவார். அந்த பைரவேஸ்வரி பைரவ சுவாமிக்கு நாளைக்கு அறுபத்தி நாலு விதமான தூய பொருட்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சுத்தமான பொருட்களால், திரவியங்களால், மூலிகைகளால் அபிஷேகம் செய்து பசும்பாலால் மட்டும், பாக்கெட் பால் தவிர்த்து விடுங்கள். பசும்பால், சுத்தமான பன்னீர் எல்லாமே கலப்படம் இல்லாமல் செய்யும் பொழுது நமக்கு அந்த இறைவன் நம்மை எப்படியெல்லாம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வானோ அது பயன்படுத்துவது நமக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். அப்படி செய்து முழுவிதமாக இந்த பைரவரை அபிஷேக ஆராதனைகள் செய்து அலங்காரம் செய்து அரளிப்பூ, விதவிதமான வாசனை திரவியங்கள், மலர் கிரீடம் வைத்து, ராஜ கிரீடம் வைத்து, நெற்றியிலே ஜவ்வாது, புனுகு ஜவ்வாது சேர்த்த பொட்டு வைத்து வழிபட வேண்டும். நிறைய காசிக்கயிர்களை வாங்கி எடுத்துக்கொண்டு பைரவருடைய திருப்பாதத்திலே வைத்து அதை வருகின்ற அத்தனை பேருக்கும் கொடுப்பது பெரும் பாக்கியம், பெரும் புண்ணியம். நாம் எதை வேண்டுமானாலும் கொஞ்சம் அலட்சியப்படுத்தலாம். நமது வீட்டை திறந்து போட்டுட்டு வெளியில போயிட முடியுமா?
திறந்து வச்சுக்கிட்டே வெளில போக முடியுமா? இல்லை பூட்டிட்டு தான் போக முடியுமா? காலம் அப்படிப்பட்டதாகப்பட்டு. இப்பெல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒரு ஏழைகள் ரெண்டு நாயை வளர்க்கிறார். அவர் ஏழையாக இருப்பார், ஆண்டியாக இருப்பார். அவர் வீட்டு வாசலில் ரெண்டு நாள் சும்மா சாதாரணமாக விளையாட்டாக வளர்த்து கொண்டிருப்பார். ஆனால் அந்த நாயானது அந்த ஏழை எங்கேயோ போய் வேலை செய்துவிட்டு உழைத்து விட்டு வரும்பொழுது அது அதிகமான நேரத்தை கடந்து விடும் காலத்தில் கூட அந்த நாய்களானது தனது முதலாளி எஜமான் வரும் வரை அந்த வழியை நோக்கி உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டே இருக்கும். எவ்வளவு நேரமானாலும் நம்முடைய முதலாளி வருவார், நமக்கு கொடுப்பார் அப்படி என்று ஏக்கத்துடன் இருக்கும். அன்பு பாசம் பிள்ளைகளிடம் எப்படி சின்ன குழந்தைகளிடம், நான் பெரியவர்களிடம் சொல்லவில்லை, சின்ன குழந்தைகள் எப்படி எதிர்பார்க்கின்றதோ பைரவர் இவா இவங்க வருவதற்கு ஒரு மைல் தூரத்துக்கு முன்பாக தனது குறைக்கும் சக்திகளை வெளிப்படுத்தும் அன்பாக, ஆசையாக, ஒரு கொஞ்சலாக நாம் பார்த்திருப்போம். இப்படி நம்மால் கண்டுபிடிக்க முடியாதும் நம்மால் காண முடியாத எத்தனையோ பல கோடி இறை ரகசியங்களை பைரவர் அந்த நாயானது ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் கண்டுபிடித்துவிடும். சில இடங்களிலே பல ஊர்களிலே நாய் ஓ என்று ஓலையிட்டாலும் அவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன் சொல்றோம்ல, அப்படி கெடுதலான காரியங்கள் செய்தாலும் அவனுக்கு மரணத்தை தழுவ வரும்போது அந்த யம தர்மராஜ லோகத்தில் அந்த யம தூதுவர்கள் வருவதை கண்ணால் கண்டு கதறும். நன்றி கெட்டது நாய் இல்லை சொல்லுவாங்களே, நன்றி கெட்ட நாயே. நாய் நன்றி கெட்டது அல்ல. நாயை நாம் இஷ்டப்பட்டால் வைத்துக் கொள்கிறோம், இல்லை என்றால் அடிக்கிறோம். நாய் இப்பொழுது வியாபாரமாக போய்விட்டது. காரணம், பைரவர் இல்லை என்றால் நமக்கு எதுவும் நடக்காது. அது அவரவர்கள் விருப்பம். அது எங்கே சென்று எப்படி வளர வேண்டும் என்று இறைவன் போட்டு இருக்கின்றானோ அங்கெல்லாம் செல்லும். ஆனால் நாம் நாய்க்கு இடுகின்ற ஒவ்வொரு துளி சாப்பாடும் உணவும் ஒரு பிஸ்கட்டும் அந்த நாய் தன் உயிர் உள்ளவரை மறக்காது. உயிர் விடும்போது கூட அவன் நமது நம்மை வளர்த்தவன், நம்மை பாராட்டியவன், சீராட்டியவன், அவன் கண்ணில் பட்டால் மனவேதனை அடைவானோ, அந்த வேதனை இருக்கக்கூடாது என்று எந்த ஒரு நன்றாக வளர்த்த நாயும் அந்த வளர்த்தவனுடைய கண்ணில் படாமல் வெளியிலே எங்கேயாவது தூரத்தில் சென்று தனது இறுதி காலத்தை முடித்து கொண்டு உயிரை விடும். ஆனால் மனிதன் அப்படி இல்லை. இருக்கும் பொழுதும் வாட்டி எடுப்பான், போகும்போதும் வாட்டி விடுவான். இப்படி பலவிதமான மந்திரம், எந்திரம், தந்திரம், பில்லி, சூனியம், ஆபிச்சாரம், ஏவல் இவைகளெல்லாம் எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு நிமிடத்திலே பைரவர் அபிஷேகம் செய்து நாளைக்கு வழிபடும் பொழுது வீட்டிலே, வாசலிலே, வாசற்கதவுகளிலே, வாகனங்களிலே உங்களுடைய ஆண்கள் வலது மற்றும் பெண்கள் இடது கைகளிலே அந்த காசி கயிறை நீங்கள் கட்டி செல்லும் போது மிகவும் பாதுகாப்பாக சென்று வரலாம். இனிமேல் பயணங்கள் என்பது மிக மிக வேதனையும் சோதனையும் நிறைந்ததாக இருக்கும் என்று நமது வாத்தியார் ரெண்டாயிரம் பிறக்கும் பொழுதே சொன்னார். வருடம் ரெண்டாயிரம், இப்பொழுது இருபத்தி ஐந்து வருடங்கள் ஓடிவிட்டது. இது நாளுக்கு நாள் அதிகரித்துத்தான் போகின்றதே தவிர இந்த பயணங்கள் முடிவது இல்லை. வீடு சென்ற சென்றபின் வீடு திரும்புவது என்பது மிகவும் கேள்விக்குறியாகிவிட்டது. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் பாதுகாப்பு ரட்சையாக கவசமாக பைரவாஷ்டகம் ஓதி வழிபட வேண்டும். அன்னைக்கு ஒரு தர சொன்னேன் சார், போறாதா? ஆமா சார், நீங்க நேற்று காலைல சாப்பிட்டீங்க, இன்னைக்கு ஏன் சாப்பிட்றீங்க? அப்படி நமக்கு நாமே அதை சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். அது இருக்கட்டும். பெரியவர்கள் என்ன, நமது தாய் தந்தையர்கள் எப்படி பெற்று ஈன்று எடுத்தாலும் பெற்ற தாயினும் ஆயினும் செல்லும் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். தாயை விட சிறந்தவள் யாரும் கிடையாது. அந்த தாய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை போல் இந்த பைரவர் வளர்த்தவனை அது உயிர் உள்ளவரையும் அவன் உயிர் இருக்கிற வரையும் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்க தொட முடியாது. ஒரு நல்ல நாய்களை பெரியவர்கள் இன்று வசதி படைத்தவர்கள் விதவிதமான நாய்களை வாங்கி வளர்ப்பதற்கு காரணம் தனது பாதுகாப்பு கருதி இவர்கள் நன்றாக படுத்து உறங்குவார்கள். ஆனால் பைரவர் உறங்குமா? உறங்கவே உறங்காது. ஒரு தூசி துரும்பு கூட பக்கத்துல போகாது. அப்படிப்பட்ட பைரவ குலத்திற்காக அந்த எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ இருக்கு. கஷேத்திர பாலகபுரம், மாயவரம் குத்தாலம் அருகிலே கஷேத்திர பாலகர். கஷேத்திரம் என்றால் இடம். ஒவ்வொரு சிவாலயத்திலும் ஈசானிய பாகத்திலே அமைந்திருப்பது ஒரு கோயில் ஆலய பூஜைக்கு முன்பு அந்த பைரவரை வணங்கி பூஜை நிறைவிலே பைரவரிடம் அந்த சாவியை வைத்து விட்டு ஹரஹர நம பார்வதி பதையே என்று சொல்வார்களே. காரணம், அந்த பைரவர் வெளியில் கிளம்பி விடுவார், அந்த எல்லை சுற்றி கொண்டே இருப்பார். நமக்கு தெரியாது, நான் கண்ணால பார்க்கலையே, இங்க சிலையா இருக்கே நினைக்க கூடாது. இப்படி பைரவ சக்தி, அந்த மூச்சு வாசனை, அந்த இந்த மூச்சு விடுகின்ற சக்தியை கேட்டவர்களாம் இருக்கிற இன்னும் பல காலத்திலே பைரவ உபாசகர்கள் சிறந்து விளங்கிய பூமி இது. இப்பொழுது ஏதோ கொஞ்சம் தெரிந்து கொண்டு நான் பைரவ உபாசகர், நான் வாராகி உபாசகர் என்று யாரும் தன்னை உபாசகர் என்று விஷயம் தெரிந்தவர்கள் சொல்வதில்லை. ஆகையினால ஒரு சிறு துண்டு போட்டால் அந்த நாயானது இவ்வளவுதானா போட்டேன்னு கிடைக்காது, அதுக்கும் வாலாட்டும். நீங்க வயிறு நிறைய போட்டாலும் ஒரு பாலை வச்சாலும் குடிச்சிட்டு வாலாட்டும். ஆகையினால நம்ம மனிதர் குலம் இவ்வளவுதானே செய்தான், இன்னும் கொஞ்சம் செய்யக்கூடாதோ, இவன் இப்படி இருக்கானே இப்படி நினைக்கக்கூடாது. அதனால் நமக்கு என்ன, யாரிடம் இருந்து எவ்வளவு கிடைக்க வேண்டும், பெற வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை நாம் அனுபவித்தே தீர்வோம். அதை நல்ல விதமாக அது செலவழிப்பதற்கு ஒரு குருவருளும் வேண்டும். இப்படி சொல்லி காட்டிய பல ஆலயங்கள், பல தேவ சக்திகள், சண்டிகேஸ்வரி, சண்டிகேஸ்வரர், நவக்கிரக தேவதை, ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு அந்த ஆலய இறைவனை ஒத்து அந்த நவக்கிரகங்களுடைய லோகங்கள் மாறுபடும். ஒரே ஒரு நவக்கிரக சன்னதி ஒன்பது சுத்து சுத்திட்ட சார். அந்த ஆலயத்தில் உள்ள இறைவனுடைய சக்திகளை மட்டும் அந்த நவக்கிரக தேவதைகள் பெற்று இருக்கும். ஒவ்வொரு நவக்கிரகத்திற்கும் உதாரணமாக அங்கே நவக்கிரகத்துல குரு என்று இருப்பார். அந்த குரு பகவான் என்பது வேறு, தட்சிணாமூர்த்தி என்பது வேறு, தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நவக்கிரகத்திலே உள்ள சூரியன் என்பது ஒரு தனி இடத்தில் இருப்பார். சிவ சூரியன் என்பது அது ஒரு லோகத்தில் உள்ளவர். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆலய பூஜை பூசணைகள், அந்த பூஜைகள், அந்த அமைப்பு, அந்த ஆலய நிர்மாண சாஸ்திரத்திலே ஆகம விதிப்படி என்னென்ன நடக்கின்றதோ அதை தெரிந்து கொண்டால் எதிர்காலத்தில் நீங்கள் எதிலும் கவனமாக செயல்பட முடியும். கவனம் நன்றாக பார்த்துக்க, கவனமாக நிதானமாக பொறுமையுடன் செயல்பட இறைவன் அருள் புரிவார். ஆகையினால அடிக்கடி பைரவ மந்திரம் ஓதுவதும், எங்கே தெருவிலே வெளியில் இருக்கின்ற உங்கள் வீட்டில் வளர்க்கின்ற நாயை நான் சாப்பாடு போட்டு வளர்க்கிறேன் சார், வெளி நாய்களுக்கெல்லாம் நான் போடணுமா? நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டு வளர்ப்பது உங்களுடைய கடமை. அதுபோல் அந்த நாய்க்கும் வெளியில் உள்ள நாய்களுக்கு போட்டு ஆதரவற்ற நாய், தெருவில் சுத்தி கொண்ட நாய் சொல்லக்கூடாது. அதற்கு நீங்க உணவிடும்போது அது தர்மம். அப்படி தர்மம் வேறு, கடமை வேறு, தானம் வேறு. அதனால் இப்படிப்பட்ட பைரவ மகா பைரவ அஷ்டமி, அதாவது ம என்ன சொல்வாங்க, ஜென்ம அஷ்டமி என்று சொல்வார்கள். அது கிருஷ்ணர் அவதாரமான நாளை சொல்வார்கள். பனிரெண்டு வருடத்திற்கு வருகின்ற ஒரு மக நட்சத்திரை ம மகாமகம் என்று சொல்வார்கள். பனிரெண்டு மாதத்திலே வருகின்ற ஒரு சிவராத்திரியிலே அந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று சொல்கின்றோம் இல்லையோ. இப்படி மகா மகா என்றால் பெரியது, அரியது, மூத்தது என்று சொல்வது போல நாளைக்கு மகா காலப பைரவ அஷ்டமி, மகா பைரவாஷ்டமி, இப்படி இந்த பூலோகத்தில் பிறந்த பைரவர் அவதாரம் ஆன நாளே இந்த பைரவாஷ்டமி. எல்லா இடங்களிலும், எல்லா ஆலயங்களிலும், எல்லா ஊரிலும் சிறப்பாக நீங்கள் எல்லாவற்றிலும் சுத்தம் இருக்க வேண்டும். பால் பாக்கெட்டே வாங்காதீர்கள். பசும்பாலை கறந்தவுடன் சூடு ஆறுவதற்கு முன்பாக அதை இருபத்தி நாலு நிமிஷத்திற்குள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அது ஒரு துளியாக இருந்தாலும் ஒரு குடமாக இருந்தாலும் இது பொருந்தும். இப்படி முழு முந்திரியினாலான மாலைகளை கொஞ்சம் கவனமாக கேட்டு ஊசியினால் கோக்காமல் அதாவது வாழை நார் முடியாதவர்கள் என்றால் பெரியவர்களை கேட்டு மஞ்சள் நூலில் மாலை கட்டி பைரவருக்கு சாத்தி, வடைமாலை சாத்தி, இப்படி புனுகு ஜவ்வாது கலந்த நெத்தி பொட்டுகளை வைத்து காசி கயிறுகளை அதிகமான முறையிலே சாட்டி வருடம் முழுவதும் பயன்படுத்தும் அளவுக்கு அதிகமாக ஆளுக்கு ஒரு நூறு வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் கொடுங்கோ, ஒரு ஆயிரம் வாங்கி எல்லாருக்கும் கொடுங்கோ. கண்டிப்பாக தீவினை சக்திகள் உலகெங்கும் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், நான் யார் நீ யார், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லுவோமே, அப்படி வந்து இது உலகத்தையே பாதித்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு இருக்கின்ற வேலை நாளைக்கு இருக்குமா? இன்னைக்கு நடை நடைபெறுகின்ற வருமானம் தொழில் நாளை நடைபெறுகின்றமா என்றால் அது கேள்விக்குரியதாகும். தாத்தா வச்சு நடத்தினார் அந்த பிஸ்னஸ் ஒன்றும் இல்லை சார், எங்கள் அப்பா வச்சு நடத்தினார், எனக்கு அது மாதிரி வர முடியல. காரணம், அவர்கள் தர்மம் செய்திருப்பார்கள், காக்கைகளுக்கு இரு வேளையும் மூன்று வேளையும் உணவு விட்டிருப்பார்கள். நீங்கள் எல்லாத்தையும் நவீன காலம் என்று மாற்றி விட்டீர்கள் என்று தான் சொல்ல முடியும். இப்படி பெரியவர்கள் செய்த தானத்தையும் தர்மத்தையும் ஈடுகட்ட யாராலும் முடியாது. செய்கின்றவர்களை பல தவறான வழிகாட்டுதலால் தப்பாக மாற்றிவிடும்போது செய்கின்றவர்களுக்கே ஒரு பயமோ ஒரு தயக்கமோ வருவது இயற்கை. ஆகையினால் நமக்கு ஒரு ஆலயத்திற்கு வரும்பொழுது உங்களுக்கு என்ன மனதில் தோன்றுகிறதோ அதை நீங்களே செய்து விட்டு போங்கள் என்றுதான் பெரியவர்கள் அந்த காலத்தில் சொன்னார்கள். இதை செய் அதை செய் என்று சொல்ல மாட்டார்கள். காரணம், அந்த இறைவனே அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பான். உனக்கு இந்த வாய்ப்பு, இதை மட்டும் செய், உனக்கு இந்த வாய்ப்பு, இதெல்லாம் செய். ஆகையினால இந்த நாளைக்கு பைரவர் பிறந்த மகா பைரவ அஷ்டமியை மிக சிறப்பாக கொண்டாடி பிரசாதங்கள்லாம் வேணுங்கின்ற அளவுக்கு செஞ்சு நீங்கள் தானம் பண்ணலாம். சம்பா சாதம், வெண்பொங்கல், அதில் முழு முந்திரி, அற்புதமான மிளகு சீரகம் போட்டு அந்த வெண்பொங்கலை சுட சுட பைரவருக்கு நிவேத்தியம் வைத்து அந்த பிரசாதத்தை இறையடியாருக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்படி காலையிலிருந்து நாளைக்கு திருவிழா போல கொண்டாடலாம். அதனால இப்படித்தான் எந்த இடத்தில் பைரவ பூஜை கொண்டாடப்பட்டாலும் அது சோழபுரம் என்று சொன்னேனே, அந்த ஆலயத்திற்கு போய் சேரும். இப்படி சிவாலயங்களிலே கொண்டாடப்படும் சிவபாத பூஜையானது சிதம்பர ஜோதியிலே தினமும் சேர்ந்து கலந்து கொண்டு வருவது போல பைரவருக்கு நீங்கள் எந்த ஆலயத்தில் தினமும் பூஜை செய்தாலும் சோழபுரம் பைரவேஸ்வரி பைரவர் சன்னதியிலே போய் சேரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இது காலத்திலே இந்த காலம் இனிமேல் மிக பாதுகாக்கப்பட வேண்டிய காலம். அதற்கு உதவி செய்கின்றவர் பைரவர் தான். இவரெல்லாம் நாம் விட்டுவிட்டால் மீண்டும் பெற முடியாது. காலமானது ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கின்றது, வயது ஏறுகின்றது. ஆகையினால காலம் செய்வதை, கால தேவதை, இந்த கால பைரவர் காலத்தை பகல் காலத்தில் உள்ள பைரவரானது வெள்ளையில் இருப்பார் என்று வாத்தியார் சொல்வார். இரவு கால நேரத்தை கணக்கிடும் பைரவரானது கருப்பு நிறத்தில் இருப்பார். இப்படி ஒரு பெரிய பணக்காரர் வீட்டிலே எல்லாமே ஸ்தம்பித்து போய் வீட்டிலே நிம்மதியற்று இருக்கும்போது இடியாப்ப சித்தரும் நமது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரும் சின்ன பையனா இருக்கும்போது அவர்களிடம் சொல்லாமல் அவ்வளோ பெரிய இடத்திலே விறுவிறு விறுவிறுன்று இரவு நேரத்திலே போய் அந்த வீட்டையெல்லாம் சுத்தி பார்த்து, ஏனென்றால் அப்படிப்பட்ட பக்தன், வீட்டிலே பிரம்மாண்டமான நாய்கள். நமது வாத்தியார் சின்ன குழந்தை பயந்துட்டார். எல்லாம் பார்க்கும்போதே அந்த வாய் அந்த கண்ணெல்லாம் பார்க்கும்போது பயந்துட்டே வாத்தியாரே வாத்தியாருன்னு பின்னாடி ஓடி போயிட்டாராம். போய் அந்த வீட்டிலே ஒரு துர்தேவதையினுடைய நடமாட்டத்தை கண்காணிக்க இந்த பைரவர் அவருடைய டெலிபதி மூலம் நமது ஈசைய இடியாப்ப சித்தருக்கு தெரிவிக்கப்பட்டு அந்த உண்மையான அந்த பெரிய தனவந்தருக்கு ஏற்பட்ட பெரும் சோகத்திலிருந்து காவந்து செய்தார் என்பதுதான் அடிமை கண்ட ஆனந்தத்தில் கூட இது வந்திருக்கும். அப்படிதான் பெரும் பணக்காரன் ஆண்டியாக போய் மீண்டும் அதே நிலைக்கு வந்து தெருவிலே நின்று பிச்சை எடுக்கும் போது கூட ஒருவன் விட்டெறிந்த ஒரு பிரெட் ஸ்லைஸை அந்த நாயானது கவிக்கொண்டு போய் தனது முதலாளியிடம் கொடுத்ததாம். முதலாளி அவர் வந்து அதே பிரெட் ஸ்லைஸை நாய்க்கு போட்டு நீ சாப்பிடு, நான் சாப்பிடவே இல்லையா. அதில் பாதி தான் உண்டது மீன் உண்ட போது மீன் பாதியை கொடுக்கும்போது அந்த நாயானது அமெரிக்காவில் சாப்பிட்டுதான். இன்றும் இன்னைக்கும் அந்த அமெரிக்காவில் ஒரு இடத்திலே அந்த பைரவருக்கு அந்த நாய்க்கு பெரிய சிலை நிறுவி, எனக்கு பிறகு இந்த சொத்துக்கள் எல்லாம் இந்த நாய்க்கே சேரும் என்று எழுதி வைத்திருக்கிறார். இது இதெல்லாம் சரித்திரம் கிடையாது. நட நடந்து இப்பொழுது இன்னும் சரித்திரத்தில் இடம் பெற்றதுதான் விரைவில் வெளியில் வரும். அப்படி நாய் குணங்களானது நன்றியுடன் இருக்கும். நன்றி கெட்ட நாயே என்று சொல்வார்கள். அது விளையாட்டுக்கு கூட இருக்கலாம், ஆனால் அப்படி சொல்வதில்லை. ஆகினால நாளைக்கு மகா பைரவாஷ்டமி. எனக்கு முடியல, இன்னொரு நாளைக்கு உடனே நம்முடைய ஆசாமிகள் என்ன செய்வார்கள், இன்னொரு நாளைக்கு போகலாமா அப்படின்னா அந்த நாள்ல ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமையோட சக்திகள், வெள்ளிக்கிழமை தான் பிறந்த நாள்னா நம்ம எப்படி கொண்டாடுறோம் பிறந்த நாளை, அதுபோல் கொண்டாடுவது தானே நல்லது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.